இது ஒன்று இருந்தால் போதும், ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், அந்த அளவுக்கு அருமையாக காரசாரமாக இருக்கும். காரமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உடனே இதை செஞ்சு பாருங்கள். 10 ரூபா செலவு பண்ணால் 10லேருந்து 20 நாள் வரைக்கும் தாராளமாக சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. இப்போ இது செய்கிறதுக்கு நான் பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 20லேருந்து 25 பற்கள் சின்ன சின்ன பூண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் எப்போவுமே பெரிய சைஸ் வாங்காதீங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது சின்ன பச்சை மிளகாவாக இந்த மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா காரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படியே நல்ல காரமான மிளகாய் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துட்டிங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ காரம் இது வந்து அவ்வளோவா இல்லை, அதனால் உள்ளே இருக்க விதைகளை நான் எடுக்கலை. எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன கீறு போட்டு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் மசாலா எல்லாமே உள்ளே இறங்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப பெருசாக பூண்டு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே இப்போ பூண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவு சரியான அளவாக இருக்கும். கொஞ்சம் நனைஞ்சி நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அந்த அளவுக்கு நமக்கு நல்லெண்ணெய் இருந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்குங்க. என்ன 10 ரூபான்னு சொல்லிட்டு இவ்வளோ ஊற்றுறீங்களேன்னு கேட்காதீங்க. நான் பச்சை மிளகாயோட ரேட்டை தான் சொன்னேன், 10 ரூபாய்க்கு வாங்கினேன்ட்டு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் கடுகு எடுத்துக்கோங்க. கடுகை நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டேன். ஆற வச்சதுக்கப்புறமா இதை நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம ஆயில், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாமே சேர்த்து மசால் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ இது கூடவே 2 லெமன், நான் ஓரளவுக்கு பெரிய லெமனாக இருந்துச்சு, அந்த லெமன் வந்து 2 லெமன் எடுத்து புளிஞ்சு சாறு ஊற்றிட்டேன். 2 பிஞ்சளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொஞ்சம் அமர்த்தி அமர்த்தி கலந்து விடும்போது அந்த மசாலா எல்லாமே நம்ம நல்லா கீறு போட்டு வச்சுருக்கோம்ல பச்சை மிளகாய், அதுக்குள்ளே நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து கொடுக்கணும். இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கவர் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக நான் அப்படியே விட்டுருவேன். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா டைட்டாக நீங்கள் ஒரு மூடியை போட்டு மூடுங்க. இப்போ இதை மூடி அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டேன். ஒரு நாள் காலையில் நான் ஒரு 9 மணிக்கு செஞ்சேன். ஸோ அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். எல்லா மசாலாவுமே எல்லா ஆயிலுமே அதுக்குள்ளே அப்படியே அந்த பச்சை மிளகாக்குள்ளே இறங்கி நல்ல ஒரு சூப்பராக நமக்கு அப்படியே ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. அந்த லெமன் ஜூஸெல்லாம் நல்லா சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இன்னும் ஒரு நாள் கூட நீங்கள் அப்படியே வெளியில் வச்சுருந்துட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம Salha's Kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.